ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் குவைத் கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று மாலை ஏழு மணியளவில் குவைத் ஜிடிசி பணியாளர்கள் முகாமில் ஞானியர்களின் திருநாமங்களை கூறி வாராந்திர ஞானிகள் பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது பூஜையில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவரும் ஞானியர்களின் திருநாமங்களை கூறி ஞானியரின் அருளாசியை பெற்றனர் பூஜையின் முடிவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான பிரசாதமான புலிசாதம் மற்றும் தேங்காய் சட்டினி ஆகியவை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தர்மத்திற்கு உருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று என்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார கொடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்